வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீராவுக்கு எல்லா உண்மையும் வந்து வள்ளி வந்து சொல்லிடுறாங்க. இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணது ராகவன் தான், மாறன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறனை பார்க்கறதுக்காக வீரா போகிறாங்க. அப்போ மாறன் ரூமில் தூங்கிட்டு இருக்காரு. வீராவோ பக்கத்தில் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே, நீ நல்லவன்னு தெரியும் மாறா, ஆனால் குடும்பத்துக்காகவும் கூட பிறந்தவருக்காகவும் உண்மையை மறைச்சி ஒரு அக்யூஸ்டு மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கல்ல, இது நீ இவ்வளோ நல்லவனாக இருப்பேன்னு நான் கண்டிப்பாக நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாறா நீ ஜெயிலுக்கு போயிடுவ, அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் வந்து ஸ்பாயிலாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக என்னை வெறுக்கிற மாரி நீ நடிச்சுக்கிட்டு இருந்தல்ல, இப்போ சொல்கிறேன், என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு என்றைக்கும் துணையாக இருப்பேன். நீ கஷ்டப்படுறத என்னால் இனிமேலும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு இனிமே ஒரு அம்மாவா, ஒரு மனைவியா, நல்ல ஃப்ரெண்டாக உனக்கு எல்லாமாவும் துணையாக இருப்பேன். இது வந்து நான் உனக்கு கொடுக்குற சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இனிமே நீ எப்போவுமே வந்து நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இனிமேல் விரும்ப போகிறேன். இனிமே உன்னை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அதுக்கப்புறம் மாறன்கிட்ட வந்து மாறன் I love யூங்கிற மாதிரி அவங்க காதில் வந்து சொல்லிடுறாங்க.